சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை தேடி இந்த அப்பா ஒரு தீர்வினை கொண்டு வந்து தரும்பொழுது அதனை நீ கேட்காமல் சென்று விடாதே. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் வயிற்றெரிச்சல் படுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். உனக்கு நல்லது நடந்துவிட்டது என்றால் அவர்களால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் தெரியும்படி இந்த விஷயத்தை நீ கேட்கக்கூடாது. தனிமையில் கேட்டால்தான் நல்லது. உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் என் குழந்தை உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் வரும்பொழுது அதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? எந்த ஒரு வம்புகளுக்கும் என் குழந்தை நீ செல்வது கிடையாது. ஆனால் உன்னை தேடி தானாக ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அதை அத்தனை சுலபமாக விட்டுவிடக் கூடாதல்லவா? அதையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று தான் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ எதிர்கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தான் கொடுத்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதை பற்றி யோசிக்கும் பொழுது நல்ல வேளை நாம் வாழ்க்கையில் பிழைத்து கொண்டோம் என்று சொல்லி மனமகிழ்ச்சி அடைகிறாய் அல்லவா? உன்னை ஆட்டி படைக்க இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் எல்லாம் நீ தீர்வு வேண்டும் என்று தான் என்னிடத்தில் வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதற்கு ஏற்றது போலத்தான் உன்னுடைய மனதையும் நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு உன்னிடத்தில் துணிச்சல் அதிகமாக இருக்க வேண்டும். நாமும் இந்த உலகத்தில் நல்ல மனிதர் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் உன்னிடத்தில் இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? அப்படியானால் என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடத்தானே வேண்டும் என்று உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த அப்பா தீர்த்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னுடைய குழந்தையை தன்னுடைய மனநிலையில் நீ தெளிவாக இருக்கும்போது இந்த அப்பா உன்னை விட்டு மீள மீட்டுவிட வேண்டும் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் உன் பல நன்மைகள் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நன்மைகளையெல்லாம் பெறும்போது அதை பார்த்து உனக்கு எதிராக இருக்கக்கூடிய சிலர் கண் திருஷ்டிகளையும் வயிற்றெரிச்சலும் படத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் அவர்கள் தடுக்க வேண்டும் என்றும் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடக்க விடக்கூடாது என்றும் பல தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சிகள் செய்வார்கள். அவர்கள் செய்கின்ற செயல்களை பற்றி இதுவரை உனக்கு நடந்த அனுபவங்கள் மூலமாக நீயே கற்றுக்கொண்டிருப்பாய் அல்லவா? இனி எல்லாம் அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்வரப்போகின்ற நாள் இந்த சாயப்பாவினுடைய ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்க வேண்டிய நாள். உனக்கான முழுமையான சந்தோஷத்தை இந்த அப்பா கொடுக்க போகும் நாள் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க போகும் நாள் வரப்போகிறதோ, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து வேண்டி நின்றாயோ, அந்த பிரச்சனையை நான் உனக்கு முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றேன். குறிப்பாக உன்னோடு நல்லதொரு உறவில் இருந்து கொண்டிருந்த ஒரு துணை, அதாவது உன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாகவோ அல்லது உடன் பிறவாத சகோதர சகோதரிகளாகவோ இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட ஒருவருடைய பிரிவு உன்னுடைய மனதை மிகுந்த அளவு பாதித்திருக்கிறது அல்லவா? அந்த பிரிவினை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் இன்னமும் உன்னுடைய நிலையைக் கண்டு அங்கே கை கொட்டி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? இந்த பிரிவை எண்ணி அவர்கள் மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். இந்த பிரிவை எண்ணி அவர்கள் மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தவர்கள் ஏன் பிரிவை எண்ணி அவர்கள் மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள் என்று அவர்கள் நீங்கள் நன்றாக இருக்கும்பொழுது அதை பார்த்து பொறாமை கண்டவர்கள், கண் திருஷ்டியை போட்டவர்கள், உன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கக்கூடாது என்றும் நீ நான் எந்த ஒரு உறவோடும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது என்றும் எண்ணிக்கொண்டிருந்தவர்கள். இங்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லது கெட்டதும் நடக்கும் பொழுது அவர்களுக்கும் உனக்கும் இருக்கின்ற ஒற்றுமையைக் கண்டு அவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படியாவது உன் வாழ்க்கையில் உங்களை பிரித்துவிட வேண்டும், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருந்தவர்கள். அவர்களால் முடிந்தது எல்லாம் உனக்கான தீமைகளை செய்வதும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைப்பதும் உன்னுடைய நிம்மதியை கெடுப்பதும் தான் அதிகமாக இருந்தது. மேலும் அவர்களுடைய ஆசை என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளமுமாக இருக்க வேண்டும், நீ குழப்பத்திலேயே இருக்க வேண்டும் என்று தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அந்த விஷயத்தை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாதல்லவா? அவர்களுக்கு தெரியாமல் தான் உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று உன்னிடத்தில் தனிமையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் தான் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவரை நீ விளையாட்டுத்தனமாக எத்தனையோ காரியங்களிலிருந்து விட்டாய். விளையாட்டுத்தனம் என்பது எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நீ விளையாட்டுத்தனத்தோடு இருந்து விடக்கூடாது. அப்படி நீ இருந்து விட்டாயானால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டு போய்விடுவார்கள். உனக்குள் நீ ஒரு விஷயத்தை வைத்திருந்தாயானால் அதை உன்னிடத்திலிருந்து எடுப்பதற்கும் அதை கெடுத்து விடுவதற்கும் இவர்கள் எத்தனையோ முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் வருகிறார்கள். இது எல்லாவற்றையும் கடந்து உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ வீழ்ந்து விடாமல் முன்னேற்ற பாதையில் ஒரு அளவிற்கு சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை இதுவரை காப்பாற்றிக் கொண்டிருப்பது எதுவென்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, தெய்வ சக்தியின் துணை மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன்னை எப்பொழுதோ இவர்கள் படுகுழியில் தள்ளி இருப்பார்கள். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உன்னை மீட்டு தரக்கூடிய அத்தனை திறமைகளும் இந்த அப்பா உன்னிடத்தில் கொடுத்து விடப் போகின்றேன். இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது உன்னுடைய முழு கவனமும் அதிலே தான் இருக்க வேண்டும். இந்த அப்பா சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்வது இல்லை. நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஒளிந்து கிடக்கிறது என்று நீ புரிந்து கொள். அதன் மூலமாக உனக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்க இந்த அப்பா நான் இருக்கின்றேன். உன் மனதில் எந்த ஒரு தேவையற்ற குழப்பமும் தேவையற்ற சஞ்சலங்களும் இனி இருக்கப் போவதில்லை. உன்னிடத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் முடித்து உனக்கான பண கஷ்டங்களையும் நோய் பிரச்சனைகளையும் உனக்கான பண தேவைகளையும் மன குழப்பங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த சாயப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்து கொண்டு நேர்மையுள்ளவனுக்கும் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பவனுக்கும் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகள் எல்லாம் நிரந்தரமாக தங்கிவிடாது. அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பதையெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. யார் ஒருவர் அடுத்தவர்களை எல்லாம் ஏமாற்றி சூழ்ச்சிகள் செய்து துரோகங்களை செய்து மிக எளிதாக முன்னேறிவிடலாம் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் அதிகமாக கிடைப்பது போலவும் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போலவும் ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அது எல்லாம் உண்மை அல்ல. இதையெல்லாம் நீ உணரக்கூடிய தருணங்கள் வந்துவிட்டது. நீ எப்பொழுதும் உண்மையாக இருந்து எல்லா நன்மைகளையும் பெற்று மன நிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியானது இனி நடக்கத்தான் போகின்றது. நீ ஆசைப்பட்டதை விட பல சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பின்தொடர்ந்து உன் கைகளிலேயே கிடைக்கப் போகிறது.
இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்காகத்தான் என்பதை நீ மறந்து விடாதே. இனி எத்தனை எத்தனை துன்பங்கள் எல்லாம் வந்தாலும் அதை மீட்டு விடுவதற்கு இந்த அப்பா இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் இல்லத்தில், அதாவது உன் உள்ளத்தில் நீ பதிய வைத்து கொண்டால் போதும். நீ அடையக்கூடிய கஷ்டங்களுக்குள் தான் மிகப்பெரிய நன்மையும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாவின் வாக்கு அத்தனை சாதாரணமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் பலிப்பது கிடையாது. இது உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் மீண்டு வரப்போகிறாய். இதுவெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது என்று தெரிந்த காரணத்தினால்தான் உன்னிடத்தில் முன்கூட்டியே இதை சொல்லிவிட வேண்டும் என்று அப்பா உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடத்தில் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ கேட்ட பிரச்சனை தீர்ந்தவுடன் உன்னுடைய அந்த நட்பான உறவு மீண்டும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வரப்போகிறது. இந்த அன்பை நீ மீண்டும் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கை நீ இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டங்களை எல்லாம் எதற்காக அனுபவித்தாயோ அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கப் போகிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். அதன் பிறகு உன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் பொக்கிஷமான விஷயங்கள் என்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். தெய்வத்திடம் இருந்து இதுவெல்லாம் உனக்கு வரமாக கிடைத்திருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்வாய். இந்த அப்பா உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ எப்பொழுதும் பத்திரமாக பொத்தி பொத்தி பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த அப்பாவின் மூலமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விட அவையெல்லாம் சிறப்பாக உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றுக்கும், நீ செய்யப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த அப்பா ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை உன் வாழ்க்கை நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த சாய் அப்பாவின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது என்றால் அதை இந்த அப்பா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒருபொழுதும் தயங்கிய கிடையாது. என் குழந்தைக்கு இந்த சாய் அப்பா என் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த அப்பாவை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் அப்பாவின் துணையாக இருக்கின்றார், நான் இதை செய்துவிட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்கு பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் தான் முடியும், இதை சிறப்பாக என்னால் தான் செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை எத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய், எல்லாவற்றிலும் ஜெயிப்பாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.